ஒற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம் அன்மிகு அம்பலவான பெருமான் இன்னொருளாலும் சாந்தலிங்கப் பெருமான் தன்னருளாலும் குருவருளாலும் இன்றைய நாள் இனிய நாளாக அமையவும் எடுக்கும் செயல்கள் அனைத்திலேயும் வெற்றியும் நிறைவும் மகிழ்ச்சியும் திகழவும் இறையருளை வேண்டியும் பேரூர் உதகை முதவை ஆதீனங்களிலும் தென்கையிலே தவனெறிச்சாலையிலும் நடைபெறும் காலை மாலை வழிபாடுகள் திருமலை முற்றுவதல் தாண்டக விண்ணப்பம் அன்னம்பாடிப்பு ஆகியவற்றிலும் கலந்து குருவருளும் திருவருளும் பெற வேண்டியும் இன்று நம்முடைய கல்வி நிறுவனங்களில் கல்லூரி மாணாக்கியர்களாலே நடத்தப்பெறும் முற்பகல் மழை வேள்வியிலும் பிற்பகல் இயற்கைவன வேள்வியிலும் கலந்து குருவருளும் திருவருளும் பெற வேண்டி நிறைவு செய்கின்றோம் போற்றி கை மலையானே போற்றி போற்றி தன் கடனடியே தாங்குதல் என் கடன் பணி செய்து கிடப்பதே இரண்டு கைகளையும் உச்சிக்கு மேல குவித்து வணங்கிக் கொள்ளுகின்றோம் உள்ளங்கையை கண்கள் மேல் வைத்து உள்வாங்கிக் கொள்ளுகின்றோம் உடல் முழுவதும் வருடி வலது உள்ளங்கையை பார்த்து நிறைவு செய்கின்றோம் திருச்சிற்றம்பலம்